ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். தந்தையின் இதயத்தில் காலம் காலமாய் இருந்த மீட்பினுடைய திட்டத்தை அன்னை மரியிடம் வானத்தூதர் கொண்டு வந்து சொல்லுகிறார். அன்னை மரியனுடைய ஆம் ஆகட்டும் என்ற வார்த்தை உலகத்தினுடைய வரலாற்றையே உருமாற்றப் போகிறது. உலகத்தின் வரலாற்றினுடைய முகத்தை புதுப்பிக்கப் போகிறது. விண்ணகத்தின் கதவுகளை திறக்கப் போகிறது. காலம் காலமாய் காத்திருந்த பெரியோர்களும் உயர்குடி மக்களும் புனிதர்களும் இறைவாக்கினர்களும் இந்த நாளுக்காக காத்திருக்கிறார்கள். கடவுள் நம்மிடையே குடிகொண்டார். வாக்கு மனிதராகிறார், நம்மிடையே குடிகொள்கிறார். இந்த ஒரு நாளுக்காக காத்திருக்கிறார்கள். 15 வயது நிரம்பிய பெண்மணி வரலாற்றை மாற்றக்கூடிய முடிவை எடுக்கப் போகிறார். இந்த முடிவின் மூலமாக உலகத்தினுடைய வரலாறு புதுப்பிக்கப்பட போகிறது. உலகத்தினுடைய ஆன்மீக வரலாறு புதுப்பிக்கப்பட போகிறது. விண்ணகத்தின் வாயில் திறக்கப்பட போகிறது. ஆதாமினால் மூடப்பட்ட விண்ணகத்தின் வாயில் இயேசுவினால் திறக்கப்பட போகிறது. எனவே அன்னை மரியனுடைய ஆம் என்ற வார்த்தை இந்த உலகத்தினுடைய முகத்தை, உலகத்தினுடைய மனிதர்களுடைய வாழ்வை புதுப்பிக்கப் போகிறது. திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் இளையோர்களிடம் சொல்லுகின்ற போது, தைரியமான முடிவுகளை எடுங்கள், சமுதாயத்தை மாற்றக்கூடிய பல்வேறு தைரியமான முடிவுகளை எடுங்கள், அன்னை மரியைப் போல எடுங்கள் என்று சொல்லுகிறார். இளையோர்கள் அன்னை மரியைப் போல வாழ வேண்டும் என்பதுதான் அவரின் விருப்பம். இயேசு இந்த தவக்காலத்திலே நம்மிடையே குடிகொண்டார் என்ற உண்மைத்தன்மையை நாம் அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, விசுவசிக்க அழைக்கப்படுகிறோம்.
இந்த கிறிஸ்து அறிவிப்பு பெருவிழாவிலே நாமும் கிறிஸ்துவை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். நம் வார்த்தையினாலும் செயலாலும் நம்முடைய ஒவ்வொரு செய்கையினாலும் கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்ல அழைக்கப்படுகிறோம். இந்த விழாவின் வழியாக நம்மால் இயன்றவரை கிறிஸ்துவை இன்றைய நாளிலே பிறருக்கு சொல்ல, கிறிஸ்து நம்முடன் வாழ்வதற்காக தங்கியிருக்கிறார் என்பதை சொல்லவும் செயலில் காட்டவும் முயற்சி செய்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் தங்கியிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமது அருளுக்காக நன்றி, உமது ஆற்றலுக்காக நன்றி, உமது சக்திக்காக நன்றி ஆண்டவரே. அன்னை மரியனுடைய வாழ்வில் நீர் செயலாற்றியது போல எங்களுடைய வாழ்விலும் செயலாற்றும். அவருக்கு கொடுத்த அதே தைரியம், மனவலிமை இன்றும் எங்கள் இளையோருக்கும் எங்களுக்கும் இருப்பதாக. அதன் மூலமாக முக்கியமான முடிவுகளை, வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி செல்லுகின்ற முடிவுகளை தைரியத்தோடு எடுக்க எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.